அமலாக்கத்துறை வந்து இந்தியா பூரா கடந்த பத்து வருடத்துல ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி முடக்கி இருந்தது. நாற்பத்தி ஓராயிரம் கோடிக்கு மேல கரன்சி மட்டும் பறிமுதல் செய்யப்பட்டது. பொன்முடி ஐயா கிட்ட போய் பதினாலு கோடி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவர் சந்தோஷப்பட்டுருவார். சரி, நல்லதுங்க, ரொம்ப சந்தோஷம், நல்ல வேளை இதோட நிறுத்திக்கிட்டீங்க, இன்னொரு நாலஞ்சு சைபர் போடுற அளவுக்கு என்கிட்ட சொத்து இருக்கு, இருந்தாலும் விட்டுட்டீங்கன்னு சந்தோஷம். ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வழக்கு போடப்படுகிறது. அதற்கு பிறகு திமுக ஆட்சி வந்துருது. அதுல வந்து அவர் தப்பிச்சிடுறாரு. அந்த வழக்கையே மாத்திடுறாங்க, வழக்கினுடைய தன்மையே மாத்திடுறாங்க. ஒரு சாதாரணமா ஒரு ஒரு கொலை வழக்க நானும் நீங்களும் பக்கத்துல இருந்து பார்த்தோம்னா கூட இப்படி தப்பிச்சு வந்துட முடியாது. யாரோ யாரையோ கொன்னாங்க, நான் பார்த்தேன், இந்த விஷயத்துல கூட என்னால வெளில வர முடியாது. கோர்ட்டு வழக்குல இருந்து வெளில வந்து அமைச்சராகி திரும்ப எம்எல்ஏ ஆகி திருப்பி அமைச்சராகி நிம்மதியா சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் நாம வந்து நீதிமன்றத்தை பழிக்கணுங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படும். நீதிமன்றத்துல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அது ஏறத்தாழ திமுக மாதிரி, ராஷ்டிரிய ஜனதாதள் மாதிரி, காங்கிரஸ் மாதிரி ஒரு குடும்ப கட்டுக்குள் இருக்கக்கூடிய கட்சி இது மூணு. அந்த மாதிரி நீதிமன்றம் பத்துக்கு மூணு நீதிபதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்தக்காரங்களா இருக்கு. நீங்க ஒரு நீதிபதி, நான் ஒரு குற்றவாளின்னு சொன்னா உங்களை நான் அணுகுவதற்கே நீங்க வாய்ப்பு கொடுக்கலன்னு சொன்னா என் கேஸ்ல நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த மாதிரி பதினாலு கோடி முடக்கப்பட்டதெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா பொன்முடி ஐயாவுடைய வேலைக்காரரே சிரிப்பார். ஆற்று மணல் அள்ளக்கூடாதுன்னு தடை உத்தரவு வந்த உடனே லாரி உரிமையாளர்கள் ஒரு போராட்டம் நடத்துறாங்க. இத்தனை வண்டி என்னோடது ஸ்டாக்கோட இருக்குங்கிறாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக மக்கள்லாம் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, திமுக அமைச்சர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்துல ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. பொன்முடி அவர்களின் சொத்துக்களை, அதாவது பதினாலு புள்ளி ரெண்டு ஒன்னு கோடி சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி இருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, அமலாக்கத்துறை வந்து இந்தியா பூரா கடந்த பத்து வருடத்துல ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி முடக்கி இருந்தது. நாற்பத்தி ஓராயிரம் கோடிக்கு மேல கரன்சி மட்டும் பறிமுதல் செய்யப்பட்டது. சோ பொன்முடி ஐயா கிட்ட போய் பதினாலு கோடி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவர் சந்தோஷப்பட்டுருவார். சரி, நல்லதுங்க, ரொம்ப சந்தோஷம், நல்ல வேளை இதோட நிறுத்திக்கிட்டீங்க, இன்னொரு நாலஞ்சு சைபர் போடுற அளவுக்கு என்கிட்ட சொத்து இருக்கு, இருந்தாலும் விட்டுட்டீங்கன்னு சந்தோஷம். பட் ஆனா அந்த வழக்குல இருக்கக்கூடிய தன்மை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் அவருக்கு சொத்து குவிப்பு வழக்குன்னு போடுறாங்க. அந்த வழக்கு வந்து ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வழக்கு போடப்படுகிறது. அதற்கு பிறகு திமுக ஆட்சி வந்துருது. அதுல வந்து அவரு தப்பிச்சிடுறாரு. அந்த வழக்கையே மாத்திடுறாங்க, வழக்கினுடைய தன்மையே மாத்திடுறாங்க. அதற்கு ஏன்னா இது இதெல்லாம் சர்க்காரியாலேயும் நடந்த விஷயம், அதனுடைய தன்மையை மாத்தி விட்டுறாங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அம்மா வந்து அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு இன்னொரு முறை அதை ஆஹ் இதுக்கு வழக்கா கொண்டு போறாங்க. ஆஹ் அப்ப கூட இந்த டைம் ஆட்சிக்கு வந்த உடனே அவர் அவசர அவசரமா அந்த வழக்கை முடிச்சு வச்சு கிட்டத்தட்ட நானூறு சா சாட்சிகளோ என்னவோ பல ஆயிரம் பல நூறு பக்கங்கள் உள்ள ஒரு குற்றப்பத்திரிகை நீதிமன்றம் முடிவெடுக்குது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த நீதிமன்றத்துக்கு மாத்துறாங்க. இவர் வந்து வெளியில வந்துடுறாரு. வருமானத்துக்கு மீற சொத்து இவரிடம் இல்லைன்னு நீதிமன்றம் சொல்லி இவர் வெளில வந்துடுறாரு. இதுதான் இந்த எவ்வளவு பெரிய விஷயம். இந்த மாதிரி எதையுமே நானோ நீங்களோ ஒரு சாதாரணமா ஒரு ஒரு கொலை வழக்க நானோ நீங்களோ பக்கத்துல இருந்து பார்த்தோம்னா கூட இப்படி தப்பிச்சு வந்துட முடியாது. யாரோ யாரையோ கொன்னாங்க, நான் பார்த்தேன், இந்த விஷயத்துல கூட என்னால வெளில வர முடியாது. அந்த மாதிரி நீதிமன்றமும் காவல் மன்ற காவல் நிலையங்களும் இருக்கும்போது இவர் வந்து சொத்து குவிப்பு வழக்குன்னு ஒண்ணு போடுறாங்க. அப்புறம் மணல் அழுகின்ற விஷயத்துல மிகப்பெரிய அளவுல தவறு நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய சொந்தக்காரங்களுக்கே கொடுக்குறாங்க, இவருடைய பையனுக்கே டெண்டர் கொடுக்கப்படுகிறது. இது எல்லாமே அவருக்கு நல்லா தெரியும். இதையெல்லாம் மீறி அவர் வந்து ஒரு கோர்ட்டு வழக்குல இருந்து வெளில வந்து அமைச்சராகி திரும்ப எம்எல்ஏ ஆகி திருப்பி அமைச்சராகி ஆஹ் நிம்மதியா சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் நாம வந்து நீதிமன்றத்தை பழிக்கணுங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறோம். நீதிமன்றத்தை நான் ஏன் பழிக்க மாட்டேன் அப்படின்னா, நீதிமன்றத்துல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அது ஏறத்தாழ திமுக மாதிரி, ராஷ்டிரிய ஜனதாதள் மாதிரி, காங்கிரஸ் மாதிரி ஒரு குடும்ப கட்டுக்குள் இருக்கக்கூடிய கட்சி இது மூணும். அந்த மாதிரி நீதிமன்றம்னு பத்துக்கு மூணு நீதிபதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்தக்காரங்களா இருக்கு. இது ரொம்ப ஆபத்தானது. ஏன் ரொம்ப ஆபத்தானது அப்படின்னா, நீங்க ஒரு நீதிபதி, நான் ஒரு குற்றவாளின்னு சொன்னா உங்களை நான் அணுகுவதற்கே நீங்க வாய்ப்பு கொடுக்கலன்னு சொன்னா என் கேஸ்ல நான் ஒண்ணும் பண்ண முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனா பெரிய வக்கீல்கள் எல்லாம் பிடிச்சி நீங்க இல்லாத நேரத்துல என்னுடைய வழக்கு லிஸ்ட் ஆற மாதிரி நான் பாத்துக்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து மூணு பேர்ல ஒருத்தராக, அதாவது மாமா, மச்சா, பெரியப்பா, சித்தப்பா பையன் இருந்தீங்கன்னா உங்களை டச் பண்ணாமையே உங்களுடைய சொந்தக்காரர்கிட்ட பேசி உங்களுடைய வேலையை நான் முடிச்சுட்டு வெளில வர முடியும். இதுதான் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகக்கூடிய தருணம். ஒரு சிஸ்டமே ஃபெயில் ஆகும், எல்லாம் கரெக்டா இருக்கும், ஆனா ஃபெயில் ஆகும். இது ஆபத்தானது. அந்த விஷயம் நீதிமன்றத்துல இருக்கு. சோ முதல்ல ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி இந்த பொன்முடி, ஜெகத் ரட்சகன் இந்த பிரச்சனையெல்லாம் அமலாக்கத்துறை நீதிமன்றம் பார்த்துக்கிட்டோம்னு விட்டுட்டு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த கொலீஜியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கை வைக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணணும். பட் அன்பார்ச்சுனேட்லி நாம வந்து நானூறு பிளஸ் கொடுக்காததுனால இன்னைக்கு வந்து பட்ஜெட்டை பத்தி பேச வேண்டியதா இருக்கு. பட்ஜெட்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பேசாம மத்ததை பேசுறாங்க. இந்த மாதிரி பதினாலு கோடி முடக்கப்பட்டதெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா பொன்முடி ஐயாவுடைய வேலைக்காரரே சிரிப்பார். அவர் வீட்டுல டிரைவரா இருக்கிறவர் சிரிப்பார், என்னங்க பதினாலு கோடி தானுங்களா அப்படின்னு. அப்படியே ஏன்னா டேஷ்போர்ட்லயே அவ்வளவு பணம் வச்சிருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. சோ இதை பற்றி விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. விமர்சிப்பதாக இருந்தால் நீதிமன்றத்தை, ஆனால் நீதிமன்றம் தப்பு செய்யுங்கிறதுக்காக இல்லை, நீதிமன்றத்திலும் இந்த குடும்பம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து சிஸ்டம் ஃபெயில் ஆகுதுங்கிறதுக்காக நம்ம வருத்தப்படலாம். சோ காலப்போக்கில் இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும். ஆனால் அண்ணாமலை அல்லது இடி அல்லது நீதிமன்றம் அல்லது ஆளுநர் இவங்க வந்து இன்னும் இந்த திராவிட கட்சியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கட்சியை சார்ந்தவர்களை அசால்ட்டா வெளியில விடுற அளவுக்கு கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா மணல் கடத்தல்ல மட்டும் அது எப்படி பிடிக்கப்பட்டதுங்கிறது மக்களுக்கு தெரியும். நீங்க தான் அமைச்சர், நீங்க தான் ஆட்சி, நீங்க என்ன பண்றீங்கன்னா சார் ஒரு நூத்தி நாற்பது கோடிக்கு மணல் வந்து விற்பனை ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வே வேபில் எல்லாம் கொடுத்து கணக்காட்டுறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடிக்கு வேபில்லே போயிருக்கு. இப்போ ஒரு ஹோட்டல் கடைக்காரர் முனியாண்டி விலாஸ்ல போயிட்டு நீங்க ரைடு நடத்துனீங்கன்னா காலையில இருந்து நாலே நாலு பில்லு தான் ஆச்சுன்னு அவர் சொல்லலாம். நானூறு பில் ஆயிருக்கும். இது தப்பு. ஆனா இங்க அரசு, தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா வேபில்லு, அதாவது அரசாங்கம் அச்செடுத்து கொடுக்கக்கூடிய வேபில், அதாவது ஒரு வழியில் செல்லும் பொழுது ஒரு பில், ஒரு பொருள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லும் போது ஒரு பில், அந்த பில்லிலேயே கை வைக்கிறாங்க. ஒரு வேபில் இருக்கு, வண்டி பாஸ் ஆகுது, ஆனால் வேபில் கணக்குல வர மாட்டேங்குது. இது ஆபத்தான. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க அமலாக்கத்துறையில? ஏன்னா ஜெயலலிதா அம்மா இந்த கேஸ் போடும்போதே இதுல வந்து மணி லாண்டரிங் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, இது வெளிநாட்டில் முதலீடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த இடி வந்து இந்த விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, டோல்கேட்ல வந்து வண்டி போகுது இல்லையா, மணல் லாரி எல்லாம் போகும், நடுவுல எங்கேயாவது போச்சுன்னா நகரத்துக்குள்ள போய் தப்பிக்க முடியாது, ஏன்னா போலீஸ் பிடிச்சிருவாரு, டிராபிக் போலீஸை பிடிச்சிருவாரு. அப்ப இது வந்து அந்த மெயின் நேஷனல் ஹைவே வழியா தான் போகும். அப்ப போகும்போது இத்தனை வண்டிகள் மணலோடு போயிருக்கு அப்படின்னு கண்டுபிடி இந்த என்டையரா இந்த இந்த அந்த ஆற்று மணல் இருக்கக்கூடிய அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. ட்ரோஜோ நினைச்சோ இத்தனை லாரிகள் இங்க இருக்குன்றாங்க. சரி, இவங்க சொன்னதெல்லாம் கூட பொய்ன்னு சொல்லிடுவோம். மோடி ஐயா ஆஹ் இந்த இந்தி கூட்டணி வளரக்கூடாதுங்கிறதுக்காக பொய் சொல்றாருன்னு வச்சுப்போம். ஆற்று மணல் அள்ளக்கூடாதுன்னு ஒரு தடை உத்தரவு வந்த உடனே லாரி உரிமையாளர்கள் ஒரு போராட்டம் நடத்துறாங்க. இத்தனை வண்டி என்னோடது ஸ்டாக்கோட இருக்குங்கிறாங்க. இது நாற்பது கோடி கணக்கு காட்டிட்டு ஒரு வருடம் பூரா ஒரு விஷயம் நடந்தா, ஆனா ஒரே நாள்ல இத்தனை லாரி வந்து ஸ்டாக் இருக்கு, இத்தனை வண்டி நகராம இருக்கு, எங்களுடைய தொழிலே பாதிச்சிடும் அப்படின்றாங்க. இதை விட அப்பட்டமாக ஒரு கேஸ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கத்தியில ரத்தத்தோட பிடிச்சிருக்கிற ஒரு சாதாரணமான ஒரு கேஸ், ஆனால் தப்பிச்சு வர்றாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வருத்தமா தான் இருக்கு. ஆனால் இதை பேசி பிரயோஜனம் இல்லை. பேச வேண்டியது நீதிமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடிய சிஸ்டம் ஃபெயிலியர் தாங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.